கவின் ஆணவ கொலை வழக்கில் கைதான சுர்ஜித்தின் தாய் கிருஷ்ணகுமாரி விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங்கிடம் தகவல்களை கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், சுர்ஜித்தின் தாய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ரஷ்மி, திருநெல்வேலி கேடிசி நகரில் கடந்த 27ஆம் தேதி ஐடி நிறுவன ஊழியர் கவின் செல்வ கணேஷ் வெட்டி ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். பட்டியலின வாலிபரான இவர் வேறு சமுதாய பெண்ணை காதலித்ததால் அப்பெண்ணின் சகோதரர் சுர்ஜித் இக்கொலையை, இந்த ஆணவ படுகொலையை செய்தார். இதில் சுர்ஜித்தின் பெற்றோரான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரிக்கும் தொடர்பு இருக்கலாம் என புகார் கூறப்பட்டதால் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சரவணன் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் உள்ள அந்த பட்டாலியன் போலீசிலும் கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு பட்டாலியன் போலீசிலும் எஸ்ஐ ஆக பணியாற்றி வந்தனர். இருவரும் சம்பவத்தின் போது அங்கு இல்லை என கூறப்படுகிறது. கவின் உடலை பிரேத பரிசோதனைக்கு பிறகு திரும்ப பெறாமல் 5 நாட்கள் தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வந்ததால் எஸ்ஐ சரவணன் கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிறையில் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த காவல்துறையின் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு கவினின் உடலை அவரது பெற்றோர்கள் வாங்கி பின்னர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அவரது சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டு உடலானது தகனம் செய்யப்பட்டது. இந்த விவகாரம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் கவின் ஆணவ கொலை வழக்கை திருநெல்வேலி மாநகர போலீசார் கொலை வழக்கை பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு தமிழக அரசு மாற்றி உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த சுர்ஜித் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்டதால் சிபிசிஐடி டிஎஸ்பி ராஜ்குமார் நவரோஜ் தலைமையிலான குழுவினர்கள் வழக்கு தொடர்பான ஆவணங்களை பெற்றுக் கொண்டார்கள். கேடிசி நகரில் கவினின் காதலி சுபாஷினி பணியாற்றும் அந்த தனியார் சித்த மருத்துவமனையிலும் ஆய்வு மேற்கொண்டார்கள். பின்னர் இந்த கேடிசி நகரில் கொலை நடந்த பகுதியிலும் இந்த சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி ஆய்வு செய்தனர். இதற்கிடையில் கவினின் காதலி சுபாஷினியும் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் தான் கவினை காதலித்தது உண்மைதான், கவின் செட்டிலாக வேண்டும் என்று கூறி நேரம் கேட்டதாகவும் இது குறித்து தன்னுடைய தந்தை கேட்டபோது கவினை காதலிக்கவில்லை என்று கூறியதாகவும் தெரிவித்திருந்தார். சம்பவத்தன்று சுர்ஜித் மற்றும் கவினுக்கும் இடையே என்ன நடந்தது என்று தனக்கு மட்டும்தான் தெரியும் என்றும் இதன் என்னுடைய பெற்றோருக்கு சம்பந்தம் கிடையாது என்று கூறியிருந்தார். இதனை தொடர்ந்து கவின் கொலை வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி அதிகாரிகள் சுபாஷினியிடம் விசாரிக்கவும் சம்மன் அனுப்பியிருந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சுபாஷினியிடம் சிபிசிஐடி அதிகாரிகள் சில நாட்களுக்கு முன்பு 2 மணி நேரம் விசாரணை நடந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இந்த நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை கேடிசி நகரில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட இந்த கவின் வழக்கு தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ள 3வது நபர் சுர்ஜித்தின் தாய் கிருஷ்ணகுமாரி இதுவரை கைது செய்யப்படவில்லை. அவரை வருகின்ற 15ஆம் தேதிக்குள் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகி இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்ற சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.